அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்த தனியாவும் கடுகும் சேர்த்து சிக்கனோட ஒரு பச்சடி ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 1.5 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். இந்த தனியா சேர்த்து கொஞ்சம் சூடாகட்டும். ஏன் தனியா கொஞ்சம் லேட் ஆகும் அது வறுப்படுறதுக்கு. அடுப்பை வந்து ரொம்பவே நிதானமாக வச்சுக்கோங்க, கருகாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், 3 லவங்கம் இதில் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் கொஞ்சம் சூடான வரைக்கும் 2 பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதோடைய ஒரு ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வறுத்துடணும். நல்லா செவக்க வறுக்கணும். செம்ம வாசனை வரும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா செவ செவன்னு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுருச்சுன்னா அந்த வாசனையே காட்டி கொடுத்துரும். கண்டிப்பாக அது கருக்க விடாமல் வறுத்துக்கோங்க. கருத்தா அந்த மசாலா கசந்து போயிடும். இப்போ அது வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். சிக்கன் 1/2 கிலோ சிக்கனில் எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு மிச்சத்தை கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு ஒரு பாதி வேக்காடு வரைக்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த சிக்கனை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இதுதான் அந்த சிக்கன். சேர்த்து இப்போ எண்ணெயில் தான் நல்லா வறுக்கணும். இந்த மஞ்சள் கலர் வந்து கொஞ்சம் மாறி கொஞ்சம் சிகப்பு கலராக வரணும். ரொம்ப சிகப்பு இல்லை, ஒரு லைட்டாக சிகப்பு கலர் வந்தால் போதும். அது வரைக்கும் இது எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். நீங்கள் நிறைய வச்சிங்கன்னா கீழே தீஞ்சு இந்த கறி வந்து கருப்பு கருப்பாக ஆயிரும். நம்ம பண்ணி கூட ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. இப்போ இதை நல்லா எடுத்து கொஞ்சம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு கலர் கொஞ்சம் மாறி வரும். இப்போ எடுத்துடலாம் நம்ம. அது ஒரு பாதி வேக்காடு வெந்தது. இப்போ இதில் ஒரு 3/4 வேக்காடு வெந்திருக்கும். இன்னும் 1/4 வேக்காடு வந்து மறுபடியும் நம்ம வந்து வறுக்கும்போது வெந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்கும், பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதை வந்து நீங்கள் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் ஃபுல்லாக 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த எண்ணெயில் போட்டுக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டையும் நல்லா வறுக்கணும்.
அந்த பச்சை வாசனையும் போகணும், அந்த வெள்ளை கலரும் மாறி இதுவும் ஒரு லைட்டு சகப்பு கலரில் வரணும். இது எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த சகப்பு கலர் வர வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டை வறுக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா சிக்கன், அதோட சேர்த்துடணும். சேர்த்து இதையும் நல்லா இஞ்சி பூண்டில் கலந்து நல்லா இதை வறுத்து விடுங்க. நல்லா இது ஆரம்பம் முதல் முடிவு வரை நல்ல ஒரு கம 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 கமன்னு வாசனையாக தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், வெங்காயம் கிடையாது, தக்காளி கிடையாது, கொத்தமல்லி, புதினா, தேங்காய் எதுவுமே கிடையாது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இது பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா தனியா, கடுகு, வெந்தயம் எல்லாம், அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலாவை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். வறுத்த மசாலாவை சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயிலேயே பெரட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக செய்யும்போது இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள் கட்டாயமாக. எப்பவும் குருமா வைப்போம், சிக்கன் 65 வைப்போம், இல்லை பிரியாணி போடுவோம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ இது இந்த மாதிரி நுரைச்சி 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 தான் இது வேகணும். நம்ம அப்போ தான் இந்த மசாலாலாம் உள்ளே போகும். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி எனக்கு தெரியுது. அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வச்சு சாப்பிட்ற பொருள், நம்ம வந்து வெளியிலேயே வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் கெட்டு போகாமல் இருக்கணும். அதுக்கு கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இங்கே நல்லெண்ணெய் சேர்த்தா கூட ஓகே தான். நான் ரைஸ் can அளவுக்கு சாப்பிடுவேன், அதுக்கு தான் நான் ரைஸ் can எண்ணெய் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, அவ்வளோதான் இதில் போட்டிருக்கு. இப்போ இந்த மிளகா பொடியையும் நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கலர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலரும். இதை நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் இது இந்த மாதிரி தான் நுரைச்சி வரும். இந்த நுரை இருக்கிற வரைக்கும் அது நல்லா வேகுதுன்னு அர்த்தம்.
இதை அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் விட்டுடலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது முடிகிற ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பெரிய எலுமிச்சம்பழம் 2 எடுத்து நான் சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சம்பழ சாறை இப்போ சேர்த்துக்கலாம். கொட்டையெல்லாம் நான் எடுத்துட்டேன். 1-2 மிஸ் ஆகி வந்திருக்கு, அதை நம்ம எடுத்து விட்டுறலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தான் இது சரியான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு புளிப்பு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழமோ இல்லை பாதி எலுமிச்சம்பழமோ நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி. இல்லை காரம் கம்மியாக இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் மிளகா அப்படி சேர்த்துக்கலாம். எது வேணாலுமே இதில் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. நான் இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. இப்போ அந்த கடாயில் பாருங்கள், ஒரு 2 எண்ணெய் குத்தி சாப்பாடு போட்டிருக்கேன். இந்த சாப்பாட்டுக்கு தான் ரொம்ப சண்டை வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த சாப்பாடு. இந்த கடாயில் போட்டு நல்லா பெரட்டி ஆளுக்கு ஒரு பிடி சாப்பிட்டாச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த சாப்பாடு வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.